வணக்கம்.
வணக்கம்.
இந்த விவசாயத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
விவசாயம் வந்து இப்போ ரொம்ப மோசமான நிலையில இருக்கு. விவசாயிகள் விவசாயத்தையே கைவிட வேண்டிய நிலையில இருக்கு.
ஏ
ஏன்னா வந்து அஹ், ஆ, செலவுகள் அதுக்கு ஏகப்பட்ட செலவாகுது. ஒரு முடை நெல் அடிக்கணும்னா அந்த நெல் எவ்வளோ விலை வருமோ அதை விட ஒரு மடங்கு செ செலவழிச்சா தான் வரும்போது கையிலேருந்து போ போட வேண்டிய நிலவரம் உருவாகுது. அதனால் அரசாங்கம் இதெல்லாம் கொஞ்சம் சிந்திச்சு கவனித்து அவங்களுக்கு இது பண்ணணும்.
சரிங்கய்யா.
ரெண்டாவது, வேலைக்கு ரொம்ப ஆள் தட்டுப்பாடு.
சரிங்கய்யா.
ஆமாம், வேலைக்கு மாத்திரம் தட்டுப்பாடு இல்லை. குறிப்பிட்ட இடத்துல உரம் இப்போ கடையில் போய் உரம் கேட்டோம்னா, இப்போ யூரியா தான் வேணும்னு கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உடனே ஏதாவது இன்னொரு ஒரு அது கூட சேர்ந்து இணை பொருளாக வாங்க, அப்போ தான் யூரியா தர முடியும் அப்படிங்கிற முதலே அப்படி என்ன சொல்கிறாங்க. அது எந்த அளவில் உண்மைங்க தெரியல.
சரிங்கய்யா.
நம்ம சொசைட்டியில் போய் கேட்டால் கூட விவசாயிகளுக்கு தான் அந்த சொசைட்டி வச்சுருக்காங்க.
ம் சரிங்கய்யா. சரிங்கய்யா.
ஆனால் கூடுதலாக ஏதாவது பொருள் எடுத்தால் தான் யூரியா, இல்லை இல்லை அப்படிங்காங்க.
சரிங்கய்யா.
அப்படி அந்த மாதிரிலாம் நிலவரங்கள் இருக்குது.
சரிங்கய்யா.
ஆனால் விவசாயத்தை தொடர்ந்து மக்கள் பார்க்கணுன்னா, விவசாயிகள் அதை தொடர்ந்து நடத்தணும்னா
ஐயா, கவர்மெண்ட் வந்து விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கா இல்லையா?
கவர்மெண்ட்டு பத்திரிகைகளில் நிறைய சலுகைகள் கொடுக்க தான் சொல்கிறாங்க. ஆனால் அது ஜனங்களை வந்து அடைஞ்சிருக்காதாங்கிறது கேள்விக்குறி தான்.
சரிங்கய்யா.
ஆமாம், அதை வந்து எத்தனை பேர் பயன்படுத்துகிறாங்க, எத்தனை பேர் அதை இது பண்ணுறாங்கன்னு தெரியல. இப்போ நமக்கெல்லாம் குறைஞ்ச விவசாயம் தான், ஆனால் கட்டுப்படி ஆகலை விவசாயம்.
சரிங்க. சரிங்கய்யா. சரிங்கய்யா.
நம்மகிட்ட மொத்தத்தில் அந்த சத்திரப்பட்டையில் ஒரு மொத்தத்தில் அஞ்சு பன்னெண்டு அறுபது சென்ட்டு தான்.
சரிங்கய்யா.
ஆமாம், இதுக்கு இதுக்கு இது வரைக்கும் ஒரு பத்து பதினஞ்சு ரூபா மேலே செலவழிச்சாச்சு. அதில் அதில் அந்த ஆமாம், எனக்கு நம்ம திப்பணம்பட்டி கிராமத்தில் பூவனூர்.
சரிங்கய்யா. உங்களுக்கு எந்த ஊர்யா? பூவனூர்.
ஆமாம், ஒரு சிற்றூர் தான்.
உங்கள் பேர்?
என் பேர் எஸ் ஆர் துரைசாமி.
சரிங்க, ரொம்ப சந்தோஷம்.
ஆ.